குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் கடகராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை நாம் இன்றைய நிகழ்ச்சியில் காண்போம். நேயர்களே, உங்களுடைய பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றது இன்றைய பதிவில் நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவான், அதே போல் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனீஸ்வரன், ஒன்பதாம் இடமான மீனத்தில் ராகு மற்றும் செவ்வாய், பதினொன்றாம் இடமான ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன், குரு மற்றும் புதன். இதுதான் உங்களுக்கான இந்த மாதத்திற்கான கிரகநிலை. நேயர்களே, உங்களுக்கான இந்த கிரகநிலைக்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டு பதிவுக்குள்ளே போங்க.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முக்கியமாக கணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு சனி அஷ்டம பாவத்தில் இருந்தாலும் கூட குரு பகவான் இப்போ இந்த ஏப்ரல் மாத இறுதியில் பயிற்சியானது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதம் முழுக்க இந்த குருவினுடைய பதினொன்றாம் வீட்டில் பிரவேசம் செய்யக்கூடிய குருவினுடைய அந்த அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். லாபகரமான விஷயங்களை கொடுக்கும். எந்த விஷயம் ரொம்ப சக்ஸஸ் ஆகாமல் இழுத்துக்கிட்டே இருந்தோ அந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். தொழில் கொஞ்சம் லாபகரமாக போக ஆரம்பிக்கும். நஷ்டமாக போயிட்டு இருந்தது தொழில் செட் ஆகாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு தொழில் செட் ஆகும். வேலை வாய்ப்புகளில் சங்கடமும் கஷ்டமும் இழுபறியும் நீடிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆகி ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய அளவுக்காவது கொஞ்சம் உங்களுடைய அமைப்புகள் மாறுபடும் இந்த குருவால். அது மட்டும் இல்லை, உங்களுடைய பாக்ய ஸ்தானாதிபதி கர்ம ஜீவனஸ்தானமான மேஷத்தில் ஆட்சி மூல திரிகோண பலத்தோடு இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. இதுவும் தொழிலில் மரியாதைக்குரிய பதவிகள், ஒரு வேலை பார்க்குற இடத்துலையோ வேலை பார்க்குற கம்பெனிலேயோ அல்லது அந்த சரௌண்டிங்லேயோ ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய அளவுக்கு, அல்லது அவங்க கொஞ்சம் பரவாயில்லப்பா உனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்போ மரியாதையோ அப்ரிசியேஷனோ உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது ப்ரொமோஷனாக கூட இருக்கலாம். அதே போல் கடகராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு ராகு கேதுக்களோட அமைப்பும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குதுங்க. மூணு மற்றும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் ராகுவும் அமர்ந்திருப்பது சிறப்பு தான். இது எல்லாமே வந்துட்டு வருட கிரகங்கள் இப்போ நான் சொல்றது எல்லாமே. அதனால ரொம்ப நல்ல அமைப்பு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சகோதரர்கள், அதாவது உங்களுடைய இளைய சகோதரர்கள் விஷயத்துல சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்தாலும் கூட முயற்சிகளை முயற்சிகளுக்கு இருந்த தடைகளை விலக்குவார். புதிய முயற்சிகள் லாபகரமாகவும் வெற்றிகரமாகவும் செய்ய முடியும். அது தொழில் ரீதியாக இருந்தாலும் வேற குடும்ப ரீதியாக எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகளுக்கு நல்ல பலனானது கிடைக்கும். அதே போல பதினொன்றாம் வீட்டில் நான்கு கிரக சேர்க்கை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா ஒரு வீட்டில் இருக்கலே நாலு கிரகம் இருந்தால் நன்மை கிடைக்கும்னா அது பதினொன்றாம் வீடு தான். அது கடகத்துக்கு தான் இந்த ஒரு வாய்ப்பு. ஸோ கடகத்துக்கு இந்த ஜூன் மாதம் மிக மிக ஒரு நல்ல ஒரு மாதமாகவே எதிர்பார்க்கலாம். அதே போல் துறை ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்வியை பொறுத்த மட்டும் உங்களுடைய நான்காம் பாவத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் பாவத்தில் வந்து அமர்ந்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா அந்த பதினொன்றாம் வீடுன்றது கல்விக்கு மிக மிக ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அது அவரோட சொந்த வீடு, ஆட்சி பலம். ஸோ கல்வி, கல்லூரிக்கு போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, ஸ்கூல் காலேஜ் இந்த மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் வேலையை செய்யக்கூடியவங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு இருக்குது. அஷ்டம சனியினால் சிறு சிறு எதிர்பாராத சங்கடங்களும் சின்ன சின்ன ஹெல்த் பிரச்சனைகளும் அவ்வப்போது வந்தாலும் கூட பெரிய பாதிப்புகள் கிடையாதுங்க, பயப்பட வேண்டியதில்லை. ஜீரண கோளாறுகள் மட்டும் ஏற்படாமல் நிறைய தண்ணி குடிங்க. கழிவு உறுப்புகள்னு சொல்லக்கூடிய கிட்னி, லிவர், மூத்திரப்பை, மலத்துவாரம் இந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது சின்ன வலி, வேதனை, கொப்பளம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை உடனே கவனிங்க. கலைத்துறையினருக்கு சுக்கிரன் நல்லா வலுவாக இருக்கிறதுனாலையும் தொழில் ஸ்தானம் லாபஸ்தானம் ரெண்டுமே வலுவடைஞ்சிருக்கிறதுனாலையும் உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்த்த வாய்ப்புகள் எதிர்பார்த்த மாதிரியே கிடைக்கிறதுக்கும் எதிர்பார்க்காத புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. கலைத்துறைன்னு நான் சொல்கிறது cinema, dance, music, fine arts, நடனம், ஓவியம், இசை, யூடியூப்பு, ஷார்ட் ஃபிலிம், இது எல்லாமே கலை சார்ந்தது தான். ஸோ இந்த துறைகளில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த முயற்சிகள் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த மாதத்தினுடைய கடைசி வரைக்குமே உங்களுடைய விரையாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறனால ஏதாவது நீண்ட காலமாக சேர்த்து வச்ச ஒரு ஒரு பணம் அதை எடுத்து ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி ஒரு ஒரு விஷயம் வரும். இப்போ ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு அமௌண்ட் போட்டு வச்சுருக்கீங்கன்னா இப்போ அதில் கொஞ்சத்தை எடுத்து ஒரு ஒரு சுப செலவு, ஒரு வீடு ஒரு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, ஒரு வீட்டில் ஒரு நல்ல காரியத்துக்கு கல்யாணம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்கள் ஷேர் ஒரு கொஞ்சம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். ஆடை அணிகலன்கள், நகை சேர்க்கையும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. பயணங்கள் மற்றும் போக்குவரத்து திருப்திகரமானதாகவே இந்த மாதம் முழுக்க இருக்கும், பயப்பட தேவையில்லை. அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால உங்கள் பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வாயில்லா ஜீவன்கள் லைக் நாய், பூனை அந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிர்களுக்கு ஏதாவது உணவோ அல்லது ஒரு பிஸ்கட்டோ வாங்கி அதுங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு உங்கள் பயணத்தை துவக்குங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் விவசாயத்தை சார்ந்த நபர்கள், அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய துறை, தொழில்துறை, அதாவது பல நெடுங்காலமாக நம்ம தொழில் பண்ணிட்டு வராங்க இல்லையா, மீன் பிடிக்கிறது, மரம் ஏறுதல், ஆடு மாடு வளர்த்தல், ஆசாரி தொழில், தச்சு தொழில், இந்த மாதிரி தொழில்கள்லாம் பல நூற்றாண்டுகளாக அதே மாதிரி இருக்கிற தொழில்கள். இந்த தொழில்கள் இருக்கவங்களுக்கும் தொழில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கை உங்களுக்கு இப்பயும் தேவை. கண்டிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஒன்று, நீங்கள் வாங்கினதை திருப்பி கொடுக்கறதுலையோ அல்லது கொடுத்ததை கரெக்டாக வாங்குறதுலையோ உங்களுக்கு பஞ்சாயத்து இந்த மாதமும் இருக்க தான் செய்யும். அது நீங்கள் கஷ்டப்பட்டு தான் சரி பண்ண வேண்டி வரும். திருமண தடைகள் இந்த மாதிரி பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருமண வயது உள்ள கண் கடகராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் இந்த ஆண்டு அல்லது இந்த மாதம் ஒரு இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கெல்லாம் நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. காரணம் என்னென்னா, ஏழாம் வீட்டிற்கு குரு பார்வை, ஏழாம் அதிபதி எட்டில் நல்ல வலுவாகி இருக்கிறது, சுக்கிரன் வலுத்திருக்கிறது, செவ்வாய் வலுத்திருக்கிறது. இது எல்லாமே பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் திருமண வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஜூன் மாதம் நிறைய கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சுன்னா அதில் அதில் பாதி பேர் கடகராசி லக்னக்காரங்களாக இருப்பாங்க. அதே போல் கூட்டுத்தொழில், வியாபாரம், பார்ட்னர்ஷிப் இந்த மாதிரி விஷயங்களும் நல்ல ஓரளவுக்கு லாபகரமான ஒரு அமைப்பாகவே இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்பதில் ராகு இருக்கிறதுனால தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். அல்லது அப்பா அப்பா வயசில் இருக்கக்கூடிய பெரியவங்க, தாத்தா பெரியப்பா இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், ஆண் நண்ப உறவினர்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் பிரச்சனையோ அல்லது வேறு ஏதாவது சங்கடங்களோ ஏற்படலாம். ஆனாலும் அது அவங்க ஜாதகத்தையும் பொறுத்து இருக்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த share market, crypto marketing, investment இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில் பண்ணுற நேயர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் நிச்சயமாக திருப்திகரமாகவே போகும், பயப்பட வேண்டியதில்லை. கல்விக்கு, அதாவது தேர்வுக்கு படிக்கக்கூடிய இந்த கல்வி, உயர்கல்வி, இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இந்த மாதிரி படிக்கக்கூடிய நபர்கள், அரசு வேலைக்காக படிக்கக்கூடிய நபர்களுக்கும் திருப்திகரமான ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும், அதாவது ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதினாலும் பாசிட்டிவான ரிசல்ட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் நேயர்களே, இல்லத்தரசிகளாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் ரொம்ப காலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும், சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். இரண்டாம் வீட்டிற்கு சனி பார்க்கறதுனால உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் வேணும். யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் கோவப்படாமல், அதிர்ந்து வார்த்தைகளை பேசாமல், கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பேசி அளவாக பேசுறது நல்லது. அதே போல் குடும்ப உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து இணக்கமாக போகிறது நல்லது. தொழில் தொழில் வேலை வேலைன்னு ஓடாமல் குடும்ப வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் மரியாதை கொடுத்து அவங்களுக்கும் அவங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்யணும். அப்படி செய்கிற பட்சத்தில் நல்லாயிருக்கும், திருப்தியாக இருக்கும் இந்த மாதம். மொத்தத்தில் ஒரு நல்ல சிறப்பான மாதம் தான் நேயர்களே, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் மாரியம்மன். அனுகூலமான எண்கள் இரண்டு, பதினொன்று மற்றும் இருபது. ராசியான நிறம் வெள்ளை. வெண்தாமரை மலரை கொண்டு அம்பாள், அதாவது பெண் தெய்வங்களை வழிபடுவதும், மாரியம்மனுக்கு இந்த மல்லிகை பூ அந்த மாதிரி வாங்கி சார்த்துவதும் ரொம்ப சிறப்பு. அனுகூலமான திசை வடக்கு மற்றும் வடமேற்கு திசை.
உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ பிடிஎஃப் வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.